தேடி தேடி அலைகின்றேனே நாளுமே, உங்கள் திருமுகத்தை நான் காண வேண்டுமே. தேடி தேடி அலைகின்றேனே நாளுமே, உங்கள் திருமுகத்தை நான் காண வேண்டுமே. யா ரசூலல்லாஹ் யா ஹபீபல்லாஹ்.
யா ரசூலல்லாஹ் யா ஹபீபல்லாஹ்.
ஆதம் முதல் ஈசா வரை அனைத்து நபிகளும், ஆதம் முதல் ஈசா வரை அனைத்து நபிகளும் அவரவர் தம் நிலையை எண்ணி அழுது புலம்பவே. நாதியற்ற மானிடர்கள் நரகத்தை எண்ணி நடுங்குகின்ற கியாமத்தென்னும் அருமை நாளிலே ஆதரவாய் அடைக்கலமாய் உம்மத்தையெல்லாம் ஆதரவாய் அடைக்கலமாய் உம்மத்தையெல்லாம் அரவணைத்து காப்பதுங்கள் அன்பு உள்ளமே. வேதநபி நாயகமே தாங்கள் இல்லாமல், வேதநபி நாயகமே தாங்கள் இல்லாமல் அங்கு வேறு துணை எங்களுக்கு யாரும் இல்லையே. வேதநபி நாயகமே தாங்கள் இல்லாமல் அங்கு வேறு துணை எங்களுக்கு யாரும் இல்லையே. யா ரசூலல்லாஹ் யா ஹபீபல்லாஹ்.
யா ரசூலல்லாஹ் யா ஹபீபல்லாஹ்.
எங்கள் நபிய மஹ்ஷர் வெளியிலே வாவுல் ஹம்தனும், எங்கள் நபிய மஹ்ஷர் வெளியிலே வாவுல் ஹம்தனும் இனிய கொடியின் நிழலில் எம்மை ஒதுங்கிடச் செய்வீர். தங்கள் நபிய தங்கள் ஹவுலுல் கௌசரில் நாங்கள் அமுத தண்ணீர் பருகி தாகம் தீர்க்க தயவு செய்குவீர். வெங்கொடுமை நரகத்திலே வீழ்ந்திடாமலே, வெங்கொடுமை நரகத்திலே வீழ்ந்திடாமலே வெற்றி மிகும் ஷஃபாஅத்தை தந்தருள்வீரே. மங்களங்கள் தங்கும் சொர்க்க பதியிலே, மங்களங்கள் தங்கும் சொர்க்க பதியிலே உயர் மக்காமுல் மஹமூதை காணும் மக்கத்து நபியே. மங்களங்கள் தங்கும் சொர்க்க பதியிலே உயர் மக்காமுல் மஹமூதை காணும் மக்கத்து நபியே. யா ரசூலல்லாஹ் யா ஹபீபல்லாஹ்
யா ரசூலல்லாஹ் யா ஹபீபல்லாஹ்
யா ஷஃபீ யா ஷஹீத யா ரசூலல்லாஹ் யா ஷஃபீ யா ஷஹீத யா ரசூலல்லாஹ் யா ஹாமீம் யா தாஹா யா ஹபீபல்லாஹ் யாசீனே தாசீனே யா நபி அல்லாஹ் யாசீனே தாசீனே யா நபி அல்லாஹ் யா மக்கி யா மதனி யப்னே அப்துல்லா யா மக்கி யா மதனி யப்னே அப்துல்லா யா ரசூலல்லாஹ் யா ஹபீபல்லாஹ்.
யா ரசூலல்லாஹ் யா ஹபீபல்லாஹ் யா ரசூலல்லாஹ் யா ஹபீபல்லாஹ் யா ரசூலல்லாஹ் யா ஹபீபல்லாஹ்.
ஒரு நாள் மதீனா நகர்தனிலே ஓங்கும் மஸ்ஜித் நபவியிலே, ஒரு நாள் மதினா நகர்தனிலே ஓங்கு மஸ்ஜிது நபவியிலே பெருமாநபிகள் பகர்ந்தார்கள், பெருமாநபிகள் பகர்ந்தார்கள் பண்புடன் தோழர்கள் மத்தியிலே. ஒரு நாள் மதினா நகர்தனிலே ஓங்கு மஸ்ஜிது நபவியிலே.
என்ஜிஓ காலனி மஸ்ஜிதுல் ரஹ்மான் ரஹீம் உடைய பள்ளிவாசலின் சார்பாக இஃப்தார் நிகழ்ச்சி நமது நெல்லையில் பேருந்து நிலையத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலில் நாங்கள் ஒம்பது ஆண்டு காலமாக இந்த பள்ளிவாசலை திறந்து ஒம்பது ஆண்டு காலமாக இந்த இஃப்தார் நிகழ்ச்சி எங்களுக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாங்கள் வரக்கூடியவர்கள் அல்லாஹ்வினுடைய இறைவனுடைய வீட்டு விருந்தாளியாக அவர்களை நாங்கள் உபசரிக்கிறோம். அவர்கள் மனசு சந்தோஷமாக போக வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு தேவையான உணவு, ருசியான உணவு, அவர்களுக்கு வருக வருக என்று அன்போடு அழைத்து அவர்களை அமர வைத்து அவர்களுக்கு தேவையான இதை நாங்கள் செய்து கொடுத்து எங்களுக்கும் சந்தோஷம், வந்து நோம்பாளிகளுக்கும் சந்தோஷப்பட்டு போக வேண்டும் என்ற இறைவனுடைய ஆசை எங்களுடைய ஆசையாக இந்த ஆசையை நாங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். இந்த பள்ளிவாசலில் நோன்பு மட்டுமல்ல, சகர் சாப்பாடுக்கும் காலையில் நாலு மணிக்கு ஆரம்பித்தோம் என்றால் மூன்றைக்கு ஆரம்பித்தோம் என்றால் நாலரை வரைக்கும் ஒரு நூற்று நூற்று ஒரு நூறு நூற்றம்பது பேர் வந்து சகர் சாப்பாடும் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. சகர் சாப்பாடுக்கு எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் யார் வந்தாலும் சகர் சாப்பாடு இங்கு சகர் சாப்பிட்டு கொண்டு செல்லலாம். அதேபோல் இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் செய்வது என்பது எல்லா மக்களுக்காகவும் செய்கிறோம். அது பாஸ்போர்ட்டு ஆஃபீஸிலிருந்து வரக்கூடியவர்கள், customs office, income tax office, college, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஃபீஸு, லாட்ஜில் தங்கக்கூடியவர்கள், ஆஸ்பத்திரியில் தங்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் இதில் வந்து நோன்பு திறக்கிறார்கள். இதில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, மாற்று சமுதாயத்தினரும் இதில் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் நீங்கள் மாற்று சமுதாயத்தினரும் இந்த நோன்பு கஞ்சியில் கலந்து கொண்டு எங்களோடு உட்கார்ந்து நோன்பு திறக்கிறார்கள். அவர்களுக்கு சந்தோஷம். இஸ்லாமியர்கள் இப்பெல்லாம் நோன்பு திறக்கிறார்களே என்று ஒரு ஆசையில் அவர்களும் மாணவர்களோடு படிக்கக்கூடிய அதிகாரிகளோடு வந்து ஒன்றா உட்கார்ந்து நோன்பு சாப்பிட்டு போகிறது ஒரு சமத்துவமான ஒரு நோன்பு இதை நாங்கள் கருதுகிறோம். யார் வந்தாலும் எந்த சமுதாயம் என்று பார்ப்பதில்லை, எந்த மதம் என்று பார்ப்பதில்லை, எல்லோரையும் வருக வருக என்று உட்கார வைத்து அவர்களுக்கு உபசரித்து நாங்கள் அனுப்புவது இன்றல்ல, எங்களுடைய கடமையாக இதை செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு உதவி செய்தவர்களும் நிறையாக இருக்கிறார்கள்.
உதவி செய்பவர்களுக்கும் எங்கள் பள்ளிவாசல் மூலமாக துவா செய்கிறோம். தொழுகையும் ஐந்து நேரம் நடக்கிறது, திராவியா தொழுகையும் நடக்கிறது. இந்த பள்ளியில் எப்பொழுது பார்த்தாலும் ஆலிம்கள் நிறைந்த பள்ளியாக இந்த பள்ளிவாசல் இருந்து கொண்டிருக்கும். இந்த பள்ளியில் வரக்கூடியவர்களுக்கு இறைவன் கேட்கதெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நாங்களும் துவா செய்கிறோம். இந்த டிவி நிறுவனத்தினருக்கும் தொலைக்காட்சி நிறுவனத்துக்கும் பத்திரிகையாளருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எல்லாம் வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி, மிக்க சந்தோஷமாக இருக்கிறது. இந்த போல் எல்லா பக்கமும் நாங்கள் நடக்க வேண்டும் என்று ஆசை. நாங்கள் எப்பொழுதும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ஒரு ஒவ்வொரு உணவுகளை கொடுக்கிறோம். ஒரு நாள் சீலா மீன், டெய்லி மட்டனும் இதேபோல் கஞ்சிகள் வைக்கிறோம். ஒரு நாள் சீலா மீன், ஒரு நாள் பிரியாணி, தேங்காய் இதுபோல் சேமியா பிரியாணி, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி என்று ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ஒவ்வொரு வர வரக்கூடிய த நோம்பாளிகளுக்கும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல் அவர்களுக்கு வரக்கூடியவர்களுக்கு ஸ்வீட்டு, அவர்கள் வந்தவர்களை கண்ணியக்கணும் கண்ணியப்படுத்தணும் என்பதால் அவர்களுக்கு தேவையானதை கொடுத்து அவர்கள் இங்கே நோன்பு திறந்து போகும்போது மன மகிழ்ச்சியோடு செல்லக்கூடிய அளவுக்கு இந்த ஜமாத்தின் சார்பாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு ஒத்துழைத்த ஜமாத்தார்களுக்கும் நிர்வாகத்தினருக்கும் பள்ளி ஆலிம்களுக்கும் சென்னையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஆலிம் பெருமக்களுக்கும் எங்களோடு ஒத்துழைக்கக்கூடியவர்களுக்கும் கஞ்சி காய்ச்சுவர் மிக அருமையாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதாலேயே ஒரு கூட்டம் வருகிறது. கஞ்சி காய்ச்சுவதற்கும் மிக அருமையாக இருக்கிறது. எல்லோரும் வந்து இங்கே கஞ்சி சாப்பிட்டு போகிறது எங்களுக்கும் மனநிறைவு, அவர்களுக்கும் மனநிறைவு என்று சொல்லி உங்களை அனைவருக்கும் சலாம் சொல்லி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்டினுடைய அருகில் அமர்ந்திருக்கின்ற மஸ்ஜித் ரஹீம் ஜும்மா பள்ளி வாசல். இந்த மஸ்ஜித் ரஹீம் ஜும்மா பள்ளி வாசல் ஆரம்பித்து இந்த நோம்போடு ஒன்பது வருடங்களாக நெருங்கி கொண்டிருக்கின்றன. இந்த பள்ளி ஆரம்பத்தில் ஆரம்பத்திலிருந்து இந்த பள்ளியினுடைய பஸ் ஸ்டாண்டுடைய அருகாமையில் இருக்கின்ற காரணத்தினாலும் இந்த பஸ் ஸ்டாண்டுடைய அருகாமையிலே பாஸ்போர்ட் ஆஃபீஸு மற்றும் இன்ஜினியரிங் காலேஜு மற்றும் சகல காலேஜுகள் பல காலேஜுகள் இந்த மஸ்ஜிதை ஒட்டியிருக்கின்ற காரணத்தால் புனிதமான ரமலானுடைய காலத்தில் நோன்பு திறப்பதற்கு அவர்களுக்கெல்லாம் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு சிறிதாக நாங்கள் ஆரம்பித்தோம். ஆனாலும் கூட எங்களுடைய கட்டுக்கடங்காத கூட்டத்தை பார்த்து நாங்கள் அதை விரிவாக விரிவான முறையிலே செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த பள்ளி ஆரம்பித்த நாளிலிருந்து இன்று வரையும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த நோன்பு திறக்கின்ற நிகழ்ச்சியை மன ஆவல் ஆவலோடு எங்களுடைய பள்ளி நிர்வாகிகளும் பள்ளி நிர்வாகி நிர்வாகத்தைச் சேர்ந்த சகோதரர்களும் இதற்காக வேண்டி பல ஒத்துழைப்புகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்காக வேண்டி பல வகையிலையும் எங்களுடைய பள்ளியினுடைய நிர்வாகம் தலைவர் அவர்கள் பல வகையிலும் தங்களுடைய பொருளாதாரத்திலிருந்து அதற்காக வேண்டி செலவு செய்கிறார்கள். இன்னும் எங்களுடைய சில சகோதரர்களும் அதற்காக வேண்டி சில சகோதரர் உதவி செய்கிறார்கள். ஆனாலும் கூட நாங்கள் இந்த நோன்பு திறக்கிற நிகழ்ச்சியை இறைவனுடைய விருந்தாளிகளாக நாங்கள் அவர்களை கவனிக்கின்ற ஒரு நோக்கத்தோடு அவர்களுக்கு நோன்பு திறப்பதற்கு என்னவெல்லாம் தேவை என்பதை அறிந்து அவர்களுக்கு நாங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நோன்பு திறக்கின்ற நிகழ்ச்சியை கொண்டு நாங்கள் துவாக்கள் செய்வோம். அந்த நேரத்திலே அந்த துவாவிலே நம்முடைய ம நாட்டு மக்கள், நம்முடைய சமுதாய மக்கள், அனைத்து அனைத்து மக்களுக்கும் நல்ல ஆரோக்கியத்திற்கும் நல் வாழ்வுக்காக வேண்டி அந்த நேரத்திலே துவா செய்ய வச்சு துவா செய்து கொண்டிருக்கின்றோம். இப்படி இந்த ரமலானுடைய காலங்களிலே நாங்கள் இந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சியை எங்களுக்கு கிடைத்த ஒரு பெரும் வாய்ப்பாக கருதி நாங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த வாய்ப்புகளுக்காக வேண்டி எங்களுக்கு பல வகையிலும் ஒத்துழைப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நாங்கள் நன்றிகளை செலுத்தி கொண்டு நன்றிகள் நன்றிகள் சொல்லுகின்றோம். அதுபோன்று இந்த நோன்பு திறக்கின்ற நிகழ்ச்சியில் இன்ஷா அல்லாஹ் காலமெல்லாம் நடைபெறுவதற்கு எல்லாம் அல்லாஹு தாலா இறைவன் அருள் புரிவான் என்பதாக நாங்கள் துவா செய்து நிறைவு செய்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அருமையான அஹ், பத்திரிகை துறை மற்றும் மீடியா அன்பர்களே, நான் ஷாகுல் ஹமீத் பாக்கவி, சதகத்துல்லா அப்பா கல்லூரியுடைய பேராசிரியராக இருக்கிறேன். நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருடமாக இந்த பள்ளிவாசல் தங்கி என்னுடைய பணியாற்றி வருகிறேன். பொதுவாக இஃப்தார் நிகழ்ச்சி என்பது வந்து அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கலந்து கொண்டு அஹ், நோன்பனுடைய நிறைவை அவர்கள் மனமகிழ்வோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த நேரத்தில் இந்த பள்ளிவாசலுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், பல ஊர்களிலிருந்தும் இங்கு பணியாற்றக்கூடிய படிக்கக்கூடிய மாணவர்கள் என்று அத்துணை பேர்களுக்கும் ஒரு அருமையான அறுசுவை விருந்தாக இஃப்தார் நிகழ்ச்சி நடைபெறுவதும், அதுபோல நூற்றுக்கணக்கானவர்கள் சஹரு வேளையில் எங்கு வெளியிலும் சாப்பிட முடியாம ம- முடியாத அந்த வேளையில் அருமையான ஏற்பாடுகளோடு இங்கு வந்து அஹ், அமர்ந்து சாப்பிடக்கூடிய சமபந்தி விருந்து போல் அனைவரும் ஒன்றாக இருந்து சாப்பிடக்கூடிய ஒரு நிகழ்வு அஹ், ரொம்ப மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்று. இதற்காக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசனுடைய நிர்வாகிகள், அதிலும் குறிப்பாக பள்ளிவாசனுடைய தலைவர் அண்ணன் நிசாம் நிசாம்பாய் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சி காலங்காலமாக இது நடைபெற வேண்டும். அதற்கு அத்துணை பேர்களும் ஒத்துழைப்பதோடு இறைவனுடைய அருளும் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக விடைபெறுகிறேன். வாஹ் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.